விநாயகனே வெப்பினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணிற் பணிவில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஓம் மகா சக்தி வாய்ந்த பத்ரகாளியம்மன் ஆலயம், திருவலஞ்சுழி. தீராத நோய், மன உளைச்சல், வருமானத்திற்கான தடை நீங்கி கடன்கள் தீர, மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், சனி தோஷம் மற்றும் குடியிலிருந்து மீள மகா சக்தி வாய்ந்த அன்னையின் திருத்தலத்திற்கு ஒருமுறை வந்து சென்றால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் அனைத்து பிரச்சனைக்கும் அருள்வாக்கு மூலம் பரிகாரம் செய்து நிவர்த்தி செய்யப்படும். நேரடியாக வர முடியாதவர்கள் போனில் தொடர்பு கொண்டால் அருள்வாக்கு சொல்லப்படும். அதுபோல் மகா சக்தி வாய்ந்த பத்ரகாளியம்மன் மகிமை பெற இத்தலத்திற்கு 3 வாரம் அல்லது 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் இதில் எது முடியுமோ அதுபோல் வந்து வணங்க அம்பாளின் கருணை நம் வாழ்வில் ஒளிவூட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பத்ரகாளியம்மா. ஆலய முகவரி: ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம், தஞ்சாவூர் மெயின் ரோடு, திருவலஞ்சுழி. தொலைபேசி எண் 8248763753.
ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயம் கொண்டவளே. ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயம் கொண்டவளே. சுயமாக எழுந்தருளி மனம் மீது அமர்ந்தவளே. சுயமாக எழுந்தருளி மனம் மீது அமர்ந்தவளே. பொற்பாதம் பணிந்தவர்க்கு ஏது குறை உமைய.